அது மூடிட்டு போயிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணா வருமானம் வரட்டும், ஆனா நீங்க மண்ணையும் மக்களையும் நீரையும் நிலத்தையும் காற்றையும் மாசுபடுத்த வேண்டாம். அது தொழிலே கிடையாது, அது அழிவு. அரியலூர் பகுதி, அரியலூர் ஒன்றியத்தில் பெரிய நாகலூர் என்ற ஒரு பஞ்சாயத்திற்கு நான் வருகின்றேன். இந்த பஞ்சாயத்தில் எனக்கு பின்னால் இருப்பது நம்முடைய லைம்ஸ்டோன் மைன்ஸ் சுரங்கம். இந்த சுரங்கத்திலிருந்து சுண்ணாம்பு கல்லை எடுத்து அருகில் உள்ள சிமெண்ட் தொழிற்சாலைகளுக்கு எடுத்து சென்று அதில் சிமெண்ட் தயாரிக்கின்ற ஒரு பொருளாக இங்கே இந்த சுரங்கத்தில் இருக்கிறது. இதற்கு முதல் முதல் கட்டம் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதற்கு லீஸ் கொடுத்தார்கள். பிறகு இன்னும் முந்நூறு ஏக்கர் அதையும் வந்து முறையான லீஸ் அல்ல, அதுவும் லீஸ் கொடுத்து இப்பொழுது டால்மியா கம்பெனி கொடுத்துருக்கின்றார்கள், தனியார் கம்பெனி கொடுத்துருக்கின்றார். இந்த மாவட்டத்தில் பல வகை பிரச்சனை இதனால் இருக்கிறது. அதாவது ஒரு பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, சில பிரச்சனைகள் வந்து இந்த சுரங்கத்தால் வருகின்ற பிரச்சனைகள், மற்ற பிரச்சனைகள் வந்து சிமெண்ட் ஆலைகளால் வருகின்ற பிரச்சனைகள். சிமெண்ட்டுக்கு வந்து இது ரா மெட்டீரியல் லைம் ஸ்டோன், இது இங்கே தான் கிடைக்குது. அரியலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தில் இந்த லைம் ஸ்டோன் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது இதில் எடுக்கிறது என்னென்ன பிரச்சனைனா, இது ஆழமாக நூறு அடி நூற்றி ஐம்பது அடி ஆழம் எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி எடுத்துட்டு தண்ணி அப்புறப்படுத்தி அதான் நிலத்தடி நீர் குறையுது. இதை எடுத்துகிட்டு போகிற லாரிகள் சரக்குந்துகள் வந்து ஊர் வழியாக போயிட்டு அங்கே ஊரில் நிறைய விபத்துகள் நடக்குது. மூணாவது எடுக்கிறப்போ இதில் நிறையா வந்து காற்று மாசு, தூசு நிறையா வெளியில் வருது. இந்த தூசுனா சுற்றி வட்டாரத்தில் உள்ள மக்கள் வந்து சுவாசிக்க முடியல. அன்றாடம் இந்த தூசியில் அவங்க மாசுபட்டு பட்டு அவங்க நுரையீரல் புற்றுநோயிலேருந்து நுரையீரல் பிராங்கைட்டிஸ் பிராங்கைட்டிஸ் ஆஸ்மா போன்ற நிறையா பிரச்சனைகள் இங்கே இருக்குது. இதனால இருக்குது. இல்லை இது வந்து சுரங்கத்தினால் வருது. இதில் இன்னொன்று சுரங்கத்தினால் அரியலூர் மாவட்டம் வந்து ஃபாசில்ஸ், அதாவது எண்பது மில்லியன் ஆண்டுகள் நூ நூற்றி அறுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிற அந்த புத படிவங்கள் ஃபாசில்ஸ் வந்து அதிகமாக இங்கே இந்த பகுதியில் இந்த மாவட்டத்தில் இருக்குது. இப்படி இது மாதிரி தோண்டி தோண்டி எடுத்துகிட்டு போனால் நமக்கு அந்த ஃபாசில்ஸ் கிடைக்காது. அது வந்து நம்ம இந்த இங்கே இங்கே எவ்வளோ நம்முடைய கடந்த கால வரலாற்றை நாம் பார்க்க வேண்டும். அப்படி இதெல்லாம் எல்லாத்தையும் இதை அழிச்சு அழிச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் அடுத்தது தொழிற்சாலைகளால் வருகின்ற சீர்கேடுகள், நல்ல சீரழிவுகள் நான் சொல்வேன். சீர்கேடுகள்லாம் சாதாரணமாக சொல்றது, சீரழிவுகள். இந்த கிட்டத்தட்ட ஆறு சிமெண்ட் தொழிற்சாலைகள் இருக்குது. அதில் ஒரு அரசு சிமெண்ட் இருக்குது, மீதி ஐந்தும் தனியார் சிமெண்ட் தொழிற்சாலைகள் இருக்குது, சிமெண்ட் ஆலைகள். இந்த சிமெண்ட் ஆலைகளால் மிகப்பெரிய காற்று மாசு கேடு இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கும் இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் அரியலூர் பெரம்பலூர் பகுதியில் ரெண்டு சேர்த்து சேர்ந்து வாழ்ந்த மக்கள் பாதிப்பு.
மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ணு.
அதையெல்லாம் சுவாசித்து அந்த சிமெண்ட்டில் வரத அந்த காசு மாற்று இதில் சுவாசிச்சு சுவாசிச்சு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அது இல்லாமல் இங்கேருந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் கனரக வாகனங்கள், குறிப்பாக கனரக சரக்குந்துகள் வந்து வேகமாக ஸ்பீட் பிரேக் எல்லாம் இல்லை வேகமாக அடிச்சு நொறுக்கி ரோடும் தேய்மானம், ரோடு தேஞ்சு போகுது, ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. இதில் என்ன வருத்தம்னா, இங்கே இருக்கின்ற மக்கள் மக்களாக இவர்கள் கருதவில்லை. இந்த தொழிற்சாலைகளும் சரி அரசும் சரி பாவப்பட்ட மக்களாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவங்க என்ன பாவம் செஞ்சாங்கய்யா இந்த மண்ணில் பிறந்ததை தவிர?
நான் மைக் ஆஃப் பண்ணு.
இந்த மண்ணில் இவங்க கிட்ட ஆயிரம் ரூபாய் ஒரு ஏக்கர், ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு ஏக்கர், ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபான்னு ஒரு ஏக்கர் பிடுங்கி எடுத்து இது போன்ற முதலாளிகளுக்காக லஞ்சத்திற்காக பிடுங்கி கொடுத்த கடந்த ஆட்சியாளர்கள். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட கிடையாது இந்த பகுதிக்கு. ஏன் இவ்வளோ லட்சக்கணக்கான கோடி வருமானம் வருகின்ற இந்த தொழிற்சாலைகள் ஏன் அடிப்படையில் நல்ல சாலைகள், நல்ல ஒரு இலவச மருத்துவமனை, நல்ல அழகாக நான் வச்சுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நல்ல பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்து இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கலாமே? ஏன் ஒவ்வொரு கிராமத்துலையும் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கலாமே? ஏன் அந்த பணத்தில் வந்து உங்க சிஎஸ்ஆர்னு வச்சிருக்கீங்களே? அது மட்டும் இல்லை, உங்களுடைய கடமை தானே அது. இந்த மண்ணையும் மக்களையும் விவசாயத்தையும் தண்ணியும் அழிச்சு நீங்க கொள்ளடிக்கிறீங்க. பணத்தில் வச்சு லட்சம் ஆயிரம் லட்சக்கணக்கான கோடி கொள்ளடிக்கிறீங்க. திருப்பி இந்த மக்களுக்கு பண்ணணும்னு உங்களுக்கு மனசாட்சி கிடையாதா? அரசாங்கம் அது வேஸ்ட்டு, அதை பற்றி பேசுறது கூட வேஸ்ட். அரசாங்கம் வேலை இல்லை. இங்கே இருக்கிற பிள்ளை உள்ளூர் பிள்ளைகளுக்கு வேலை கிடையாது. அங்க போனாலே துரத்தி விட்டுடுது. இங்கே அரசு ஆலை ஒன்று இருக்குது, அரியலூர் சிமெண்ட் ஆலை அரசு. முன்னாடிலாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா நாற்பது பேர் தான் பெர்மனெண்ட், ஆயிரம் பேர் டெம்பரரி. எதுக்கே உங்களுக்கு டெம்பரரி கான்ட்ராக்ட் வச்சுக்கிட்டா கொடுத்துட்டா அப்புறம் என்ன சமூக நீதி நீங்கள் பேசுறீங்க? எல்லாத்தையும் நீங்கள் வந்து கான்ட்ராக்ட்ல விட்டு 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 அதில் டெம்பரரியில் இடஒதுக்கீடு கிடைக்குமா? இல்லை, வராது. அப்புறம் என்ன சமூக நீதி பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க? எல்லாமே இந்த நிலையில தான் இருக்குது. ரொம்ப மோசம். எங்களோட கோரிக்கை, இங்கே இருக்கின்ற மக்களுக்கு சரியான முறையில் அவங்க நிலத்துக்கு சரியான இழப்பீடு கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, வேகமாக சரக்குந்துகள் போயிடுச்சுன்னா அதை நிறுத்திடும், நாங்கள் நிறுத்தி ஓரம் கட்டிடுவோம், நாங்களே நிறுத்திடுவோம். அதை இப்போ நான் சொல்ல போகிறேன். நான் மூணாவது, இது மாதிரி விபத்து நடக்குது. விபத்து மட்டும் இல்லை, நீங்கள் உங்கள் காற்று மாசு, நீர் மாசு, நிலம் மாசு, லேண்ட், வாட்டர், ஏர் மூணுமே ஹைலி பொல்யூட்டடுங்க. அப்போ ஒரு பொல்யூஷன் செய்கின்ற தொழிற்சாலை நடத்தலாமா? வருமானத்துக்கு நடத்தலாமா? மக்களுக்கு பாதிக்கிற தொழிற்சாலை நடத்தலாமா? நடத்தக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ வேணா வருமானம் வரட்டும், ஆனால் நீ மண்ணையும் மக்களையும் நீரையும் நிலத்தையும் காற்றையும் மாசுபடுத்தா வேண்டாம். அது தொழிலே கிடையாது, அது அழிவு. அது மூடிட்டு போயிடுங்க. நீங்க எவ்வளவு நார்ம்ஸ் இருக்கு, பொல்யூஷன் கண்ட்ரோல் ஒன்று இருக்கா? இங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு ஒன்று இருக்கா? எதுக்கு அதுக்கு அதிகாரிகள்? எதுக்கு ஒரு செக்ரட்டரி? அது எதுக்கு ஒரு அமைச்சர்? அதுக்கு?